வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். மோட்டார் வாகன வரி குறைப்பு தொடர்பில் அரசாங்கத்திடம் கோரிக்கை. பிறப்பு இறப்பு திருமண சான்றிதழ் விநியோகம் பாதிப்பு. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் குறித்து ஜனாதிபதி தலைமையில் இறுதி நகர்வு. காசா அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. இனி விரிவான செய்திகள். மோட்டார் வாகனங்களுக்கு விதிக்கப்படும் வரியை குறைக்குமாறு வாகன இறக்குமதியாளர்கள் குழு ஒன்று அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டுக்கான முன்மொழிவாக வாகன இறக்குமதியாளர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். சாதாரண பொதுமகன் ஒருவரும் வாகனம் ஒன்றை கொள்வனவு செய்யும் வாய்ப்பை பெற்றுக்கொள்ளும் வகையில் வரிகளை குறைக்குமாறு வாகன இறக்குமதியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஜனவரி 28ஆம் தேதி அரசாங்கம் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கிய பின்னர் ஆகஸ்ட் மாதம் வரை 918 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அத்துடன் ஆகஸ்ட் மாதத்தில் 249 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. தொழில்நுட்ப பிரச்சினை காரணமாக பிறப்பு இறப்பு திருமண சான்றிதழ்களை விநியோகிப்பதற்கான நிகழ்நிலை சேவை செயலிழந்துள்ளது. இதன் காரணமாக குறித்த சான்றிதழ்களை பிரதேச செயலகங்களில் சாதாரண சேவை ஊடாக பெற்றுக்கொள்ள முடியும் என பதிவாளர் நாயகம் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி செயலிழந்துள்ள நிகழ்நிலை சேவையை வழமைக்கு திருப்புவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் முன்மொழியப்பட்ட வேதன உயர்வு தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகளுக்கும் இடையேயான முக்கிய கலந்துரையாடல் ஒன்று நேற்று மாலை ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. கடந்த பாதீட்டில் அரசு மற்றும் தனியார் துறையினரின் வேதனம் அதிகரிக்கப்பட்டதற்கு இணையாக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனத்தை உயர்த்துவதற்கான யோசனை குறித்து இந்த கலந்துரையாடலில் விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் கண்ணியமாக வாழக்கூடிய போதிய வேதனத்தை வழங்கி அவர்களது வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் இந்த வேதன உயர்வை நடைமுறைப்படுத்துவதற்கான வழிமுறைகள் குறித்து அவர் தோட்ட நிறுவன பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடினார். அதே நேரம் பெருந்தோட்ட கைத்தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்து பெருந்தோட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகள் ஜனாதிபதிக்கு விளக்கமளித்தனர். இதன்போது பெருந்தோட்ட துறையை மேம்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் கொள்கைகளை ஜனாதிபதி தெளிவுபடுத்தியதுடன் அதற்கு தேவையான அரசின் உச்சபட்ச பங்களிப்பை வழங்க நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதியளித்தார். இந்த சந்திப்பை வழங்கியமைக்காக ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்த நிறுவன பிரதிநிதிகள் துறையின் முன்னேற்றம் குறித்த தமது கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் முன்வைத்தனர். இந்த கலந்துரையாடலில் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, தொழில் மற்றும் நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க உள்ளிட்ட அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், அமைச்சு செயலாளர்கள் மற்றும் தொழில்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். அதே நேரம் முதலாளிமார் சம்மேளனம் உள்ளிட்ட பல முன்னணி தோட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். இதேவேளை அண்மையில் பண்டாரவளையில் இடம்பெற்ற பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வீட்டுரிமை பத்திரம் வழங்கும் நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி இந்த வருட இறுதிக்குள் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாவினை நாளாந்த அடிப்படை வேதனமாக பெற்றுக் கொடுக்கப்படும் என உறுதியளித்தார். இவ்வாறான பின்னணியில் நேற்று இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். காசா அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஆவணத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இஸ்ரேல் காசா இடையேயான போர் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முன்மொழிந்த 20 அமைச்சர்கள் கொண்ட ஒப்பந்தத்தால் முடிவுக்கு வந்துள்ளது. இருதரப்பிலும் போர் நிறுத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பிணை கைதிகளை கமாஸ் அமைப்பினர் விடுத்தும் உள்ளனர். ட்ரம்ப் அறிவித்த காசா அமைதி ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக எகிப்தில் கையெழுத்தானது. இதில் பங்கேற்பதற்காக ட்ரம்ப் எகிப்து வந்து சேர்ந்தார். இந்த மாநாட்டில் ஐநா பொதுச் செயலாளர் குட்டரேஸ் மற்றும் 20க்கும் மேற்பட்ட உலக நாடுகளின் தலைவர்கள், அவர்கள் சார்பில் அனுப்பப்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்றனர். குறித்த மாநாட்டில் காசா அமைதி ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக கையெழுத்தானது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.